அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வருடத்தின் கடைசி நாளை காண்பதற்கு என் தேவன் எங்களை பலப்படுத்தி எழுப்பினீர். நன்றி ஐயா. இந்த காலை வேளையில் உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்து எங்களை காத்து உமக்கு உகந்த ஒரு அனுபவத்திலே இந்த நாளை நாங்கள் செலவழிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தி இருக்கிறீர். நன்றி, நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் கடைசி நாளின் காலை பொழுதில் வாழ்த்துக்களை தெரிவித்து, ஆண்டவரே, காரியம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று சொன்ன தேவனுடைய வாக்கின்படி இந்த நாளை தேவ சமூகத்தில் நாங்கள் கிருபையாய் மீட்டெடுத்து அவருடைய சத்திய வார்த்தைகளை கேட்போம். இதற்கு முன்பு யோபுவின் வார்த்தைகளை நாம் கேட்டோம். அந்த யோபுவின் வார்த்தைகளுக்கு இணையாக Bildad என்ன சொல்லுகிறார் என்றால், அதிகாரமும் பயங்கரமும் அவரிடத்தில் இருக்கிறது. இந்த லோகத்தின் அதிகாரம் முழுவதும் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் தமது உன்னதமான ஸ்தலங்களில் சமாதானத்தை உண்டாக்குகிறார். அவருடைய சேனைகளுக்கு தொகை உண்டோ? அவருடைய வெளிச்சம் யார் மேல் உதிக்காமல் இருக்கிறது? அவர் சூரியனாக இருக்கிறார். அந்த ஒளி நல்லோர் மேலும் பொல்லோர் மேலும் விழுகிறது. எப்படி இருக்க மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருப்பது எப்படி? ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்தவன் உத்தமனாய் இருக்க முடியுமா? சந்திரனை அண்ணாந்து பார்த்தாலும் அதுவும் பிரகாசமாய் தெரியும். நட்சத்திரங்களும் அவர் பார்வைக்கு சுத்தமானவைகள் அல்ல. புழுவாய் இருக்கிற மனுஷன், பூச்சியாய் இருக்கிற மனுபுத்திரன் எம்மாத்திரம் என்கிறார். இந்த Bildad சொன்ன இந்த வார்த்தைகளுக்கு பதிலாக யோபு சொல்லுகிறார், திடன் இல்லாதவனுக்கு நீ எப்படி ஒத்தாசை பண்ணினாய்? பலனற்ற கையை நீ எப்படி ஆதரித்தாய்? நீ ஞானமில்லாதவனுக்கு எப்படி உறுதுணையாக இருக்கிறாய்? மெய்ப்பொருளை குறைவாக அறிந்திருந்தாய். யாருக்கு அறிவை நீ போதித்தாய்? உன்னிடத்திலிருந்து புறப்பட்ட ஆவி யாருடையது? ஜலத்தின் கீழ் மடிந்தவர்களுக்கும் அவர்களோடே தங்குகிறவர்களுக்கும் தத்தளிப்பு உண்டு. அவருக்கு முன்பாக பாதாளம் வெளியாய் திறந்திருக்கிறது, நரகம் மூடப்பட்டு இருக்கிறது. அவர் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியிலே விரித்து பூமியை அந்தகாரத்திலே அந்தரத்திலே தொங்கவிட்டு இருக்கிறார். அவர் தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களில் கட்டி வைத்திருக்கிறார். அதன் பாரத்தினால் மேகம் கிழிந்து போவது இல்லை. அவர் தமது சிங்காசனத்தை நிற்கும் ஆதாரமாக ஸ்திரப்படுத்தி இருக்கிறார். அதன் மேல் தமது மேகத்தை விரித்திருக்கிறார். அவர் தண்ணீரின் மேல் சக்கர வட்டத்தை வைத்தார். வெளிச்சமும் இருளும் முடியும் மட்டும் அப்படியே இருக்கும். அவருடைய கடையாந்தரத்தால் வானத்தின் தூண்கள் அதிர்ந்து தத்தளிக்கும். அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமர பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்கினார். தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார். அவருடைய கால் தெளிவான சர்ப்ப நட்சத்திரத்தை உருவாக்கிற்று. இதோ இவைகள் அவருடைய கிரியைகள், கடைகோடியாய் உள்ளவைகள். அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம். அவருடைய வல்லமையின் இடியும் இடிமுழக்கத்தையும் அறிந்தவன் யார் என்றார். அன்பு பிள்ளைகளே, யோபு Bildad சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு இணையாக சொல்லுகிறார். இருவருமே தேவனுடைய வல்லமையை குறித்து சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்த்தோம். யோபு சொல்லுகிறார், கர்த்தர் மேகத்தின் மீது தண்ணீரை வைத்திருக்கிறார். அதன் பாரத்தால் மேகம் கிழிந்து போவது இல்லை. அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். தேவன் இந்த பூமியை அந்தரத்தில் வைத்திருக்கிறார். எந்தவித ஆதாரமோ எந்தவித பக்கபலமோ இல்லை. இந்த பூமி சுழன்று கொண்டு இருக்கிறது. இதில் நடமாடுகிற நாம் எப்பயும் போல சீராக நடக்கிறோம்.
நட்சத்திரங்களை படைத்திருக்கிறார். வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போதும் சூரியனை படைத்திருக்கிறார், நிலவை படைத்திருக்கிறார். அது நமக்கு வெளிச்சம் கொடுக்கிறது. இவ்வளவு அருமையான படைப்புகளை தேவன் படைத்திருக்கிறார். ஆனால் அவருக்கு முன்பாக நீதிமானாய் இருக்க முடியுமா நாம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட மகிமை பொருந்திய இந்த தேவன் நம்மை எப்படி காத்து வந்தார்? இந்த வருடம் முழுவதும் அவருடைய பலத்த கரம் நம்மை எந்தவித இழப்புக்கும் நம்மை ஒப்புக் கொடுக்காமல் நம்மை காத்து தேவ சமூகத்தை நம்மை பலப்படுத்தின தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து நாம் ஜெபிக்கிறோமே, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று. இந்த வருடத்தின் கடைசி நாளில் ஒரு ஆண்டை கூட்டி கொடுத்த தேவன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முடிவையும் காணும்படி இந்த முடிவிலே நம்மை உயிரோடு வைத்திருக்கிறாரே, அதற்கு நாம் என்ன நன்றிகளை செலுத்தப் போகிறோம்? வருஷங்களை உனக்கு நன்மையினால் முடிசூட்டுவேன் என்று சொன்ன தேவன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டில் முடிவை காணும்படி நம்மை எழுப்பி இருக்கிறார். அந்த தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, நீர் எல்லா நன்மைகளுக்கும் காரணரும் கர்த்தருமாய் இருக்கிறீர். உம்மை அல்லாமல் இந்த லோகத்தில் ஒன்றும் அசையாது. இந்த பூமியிலே வாழ்கிற நாங்கள் சுழன்று சுழன்று எங்களுடைய காலங்களை நாங்கள் ஓட்டி கொண்டிருக்கிறோம். எங்கு நாம் துவக்கினோமோ அதே இடத்தில் எங்களுடைய பயணம் முடிவடைய போகிறது என்பதையும் நாங்கள் அறிகிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் நன்மைகளை ஏற்று நீர் பிள்ளைகளுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைவு கூறும்படி உம்முடைய சமூகத்தில் ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து, உம்மை அல்லாமல் இரட்சகர் எங்களுக்கு யாரும் இல்லை ஆண்டவரே. ரட்சிப்பை கொடுப்பதற்கு இந்த லோகத்தில் உம்முடைய நாமத்தை தவிர வேறொரு எந்த நாமமும் கட்டளையிடப்படவில்லை என்று அப்போஸ்தலர் நான்கு பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம். அந்த மெய்யான தேவனாகிய உம்மை நாங்கள் ஏற்று நடந்து உம்முடைய பாதையில் நாங்கள் நடக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும். எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்த தேவன் இந்த கடைசி நாளிலும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்து சந்திக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் பலத்தோடு நாங்கள் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய அன்பு கரம் எங்களை அணைக்கட்டும்.
உம்முடைய கரத்தில் நாங்கள் அடங்கி இருக்கிற பிள்ளைகளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, தேவ வார்த்தைகளை கேட்ட நம் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ கிருபை தங்கியிருந்து இந்த புதிய ஆண்டின் ஆசீர்வாதத்தை தேவ சமூகத்தில் பெற்று சந்திக்கப் போகிற அந்த ஆண்டிலே நாம் எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை ஆண்டவர் நமக்கு காட்டுவார். அதன் பலத்தை பெற்று சுகபலத்தோடு இருப்போம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அவரோடு வாழ்வோம், அவரோடு இணைவோம். மீண்டும் அவரோடு இந்த லோகத்தின் வாழ்க்கையை முடித்து மீண்டும் புதிய பூமியிலே அவரோடு கூட வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.